என் அன்பு தங்கமே, இன்று என் வாக்கினை கேட்க உனக்கு பல தடைகள் நிச்சயமாக வரலாம். உண்மையாகவே யாருக்கு ராஜயோக ஜாதகம் இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்க முடியும். அப்படியானால் என் பிள்ளை உனக்கு ராஜயோக ஜாதகம் இருக்கிறதா என்ற சந்தேகம் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக என்னுடைய வாக்கினை கேட்டு நீ தெரிந்து கொள். உனக்காக இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுது என்னை நீ உதாசீனம் செய்யாமல் என் வாக்கினை கேட்கின்ற பட்சத்தில் அம்மா சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ வேண்டியதை நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். அம்மா, இங்கு என் ஜாதகமே என்னவென்று தெரியாது நான் நிற்கின்றேன். நீ என்னவென்றால் ராஜயோக ஜாதகம் என்று சொல்கின்றாயே என்று என் பிள்ளை நீ கேட்பது எனக்கு புரிகின்றது. என் குழந்தையே, சில நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு அப்படித்தான் இருக்கும். பல கஷ்டங்கள் தொடர்ந்து வரும் பொழுது உன்னால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. எதற்கெடுத்தாலும் பிரச்சனைகளும் வேதனைகளும் தான் அதிகமாக இருப்பது போல தோன்றும். என்ன செய்வது என்று அதிகமாக தெரியாது. வாழ்க்கையில் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று உனக்கு புரியாது. எல்லாவற்றையும் தாண்டி சட்டென்று ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றால் தனித்து உன்னால் எடுக்க முடியாது. எதற்கெடுத்தாலும் யாராவது ஒருவரை துணைக்கு தேடிக்கொண்டே இருப்பாய். ஓரிடத்திற்கு செல்வதற்கு கூட தனித்து செல்ல உன்னால் முடியாது. உன்னுடைய மனது எதற்குமே முழுமையான இடத்தை கொடுக்காது. எதற்கெடுத்தாலும் யாரோ ஒருவரினுடைய துணை, எதற்கெடுத்தாலும் யாரோ ஒருவர் நம்மோடு இருப்பது என்று நீ எல்லா நேரங்களிலும் தனித்து செயல்பட முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு வாழ்க்கை தனிமையை கொடுக்கவில்லை. ஆனால் நீயாகவே தனியாக இருப்பது போன்ற ஒரு உணர்வை எடுத்து கொண்டிருக்கின்றாய். இப்படி தனக்கு கிடைத்த நல்லதை கூட எடுத்து கொள்ளாமல் நீ சுற்றி உறவுகள் இருந்தும் தனிமையாக உன்னை நீ உருவாக்கி விட்டாய் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, முதலில் மனதில் இருக்கின்ற விஷயங்களை உன்னோடு உண்மையாக இருப்பவர்களிடத்தில் நீ பேசி பழகு. அதாவது வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை சொல்லச் சொல்லவில்லை. இப்பொழுது ஒரு விஷயம் நடக்கின்றது என்றால் அதை பற்றி நீ கலந்துரையாடி ஒரு முடிவை அவர்களோடு சேர்ந்து எடுத்து கொள்ளலாம். அவர்களின் முடிவு உனக்கு சரிப்பட்டால் ஏற்றுக்கொள், இல்லை என்றால் விட்டுவிடு. அதற்காக யாரும் இல்லாதவர்கள் தனித்து நிற்கிறார்கள் என்பதற்காக எல்லோரும் இருந்தும் நீ தனித்து நிற்கக்கூடாது.
எல்லோருக்குமே சுற்றி இருக்கின்றவர்கள் ஒன்று போல அமைவது கிடையாது. உண்மையாகவே தன்னை சுற்றி இருப்பவர்கள் உண்மையான அன்பு கொண்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த அன்பை ஒரு நாளும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ கட்டாயமாக உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை நீ தொலைத்து விடக்கூடாது. என்னதான் நடக்கிறது பார்க்கலாம் என்று என் பிள்ளை நீ யோசிக்காமல் நடக்கின்ற விஷயத்தை எல்லாம் தெளிவாக நீ முன்னெச்சரிக்கையாக புரிந்து கொண்டு செய்ய தொடங்கு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள். சிலருக்கு எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை, சிலருக்கு எல்லாம் இருந்தும் இல்லாதது போன்ற சூழ்நிலை. உனக்கு என்ன சூழ்நிலை என்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நீ வாழ பழக வேண்டும். வாழ்க்கை உனக்கு அழகாக இருக்கும் பொழுது அதை சரியாக ஏற்றுக்கொண்டு நீ வாழ ஆரம்பித்து விட்டாலே உனக்கு ராஜயோகம்தான். என் பிள்ளையே, நீ இந்த வராகியினுடைய குழந்தையாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கு காயங்களை கொடுத்திருக்கிறது என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு எல்லா கஷ்டங்களும் எல்லா நேரத்திலும் உன்னை அதிகமாக பக்குவப்படுத்தி இருக்கின்றது. உன்னை யாரென்று உனக்கு செதுக்கி காட்டி இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொண்டு எப்பொழுதுமே நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் நீ பெறக்கூடிய உன்னுடைய விருப்பங்கள் இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகளோடு என் பிள்ளைக்கு நடக்கும். உன்னுடைய ஜாதகத்தை எதற்காக அம்மா ராஜயோக ஜாதகம் என்று சொல்கிறேன் தெரியுமா? என் பிள்ளையே, நீ விரும்பிய அனைத்தையும் பெறக்கூடிய தகுதியோடு இருக்கின்றாய். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்வதற்குரிய சூழ்நிலைகள் உனக்கு இருக்கின்றது. நீ தொட்டது எதுவாக இருந்தாலும் அது துலங்கும். இந்த வாழ்க்கையில் எது உனக்கு கஷ்டங்கள் என்று நினைத்தாலும் சட்டென்று உன்னை விட்டு விலகி ஓடும். எவ்வளவோ இன்னல்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை உனக்கு திடீரென்று ஒரு சந்தோஷத்தை காண்பித்து கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உடனடியாக அடைந்து விடுவாய். யார் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்களோ ஒரு கட்டத்தில் அவர்களே உன்னிடத்தில் வந்து மன்னிப்பையும் கேட்பார்கள். யார் உன்னிடத்திலிருந்து உதவிகளை பெறுவதற்கு தயாராக இல்லையோ, யார் நீ அவர்களிடம் சென்று உதவி கேட்கும் பொழுது அதை உனக்கு கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லையோ, இது போன்ற சூழ்நிலையில் இருந்தவர்கள் இனிமேல் உன்னிடத்தில் உதவி கிடைத்தால் மட்டும்தான் வாழ முடியும் என்கின்ற நிலைக்கு வந்து விடுவார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய நிலைமை சற்றென்று மாறும். இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் சட்டென்று தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வரும். எல்லா நேரத்திலும் நீ உனக்கானதை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எந்த நேரத்திலும் உனக்கான கஷ்டங்கள் இல்லாமல் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு விலகிச் செல்லும். எல்லா நேரத்திலும் நான் உன்னை கைவிட்டது கிடையாது. சில நேரங்களில் உன்னை நான் கைவிடுகிறேன் என்றால் அந்த இடத்தில் நீ தனியாக நடந்து சென்று வர வேண்டும் என்பதற்காகத்தான் கையைத்தான் விட்டேனே தவிர உன்னை விட்டு நான் வேறெங்கும் செல்லவில்லை. உன்னை விட்டு ஒரு துளி அளவும் நான் ஒதுங்கி செல்லவும் மாட்டேன். என் பிள்ளைக்கு இனிமேலாவது இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கை அதிகரிக்கட்டும். நமக்கு நம் தாய் இருக்கின்றால் நம்முடையது ராஜயோக ஜாதகம்தான் என்று நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, பிரச்சனைகள் வந்துவிட்டதற்காக எதுவுமே இல்லாதது போல இந்த வாழ்க்கையை நீ மாற்றிவிடாதே. இந்த பிரச்சனைகள் எல்லாம் உனக்குள் இருந்து நீங்கி இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாற வேண்டும். நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன் கை வந்து சேர வேண்டும். எதிர்பார்த்த திருப்பங்களும் எதிர்பார்த்த மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேர வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாமல், எப்பேற்பட்ட சூழ்நிலைகளுக்காகவும் நீ வேதனைப்படாமல், இந்த வாழ்க்கை உனக்கு தருவது அனைத்தும் உன்னுடைய சந்தோஷம்தான் என்பதனை புரிந்து கொண்டு வருகின்ற வேதனைகளை எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு முன்னேறிவிட எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். தெய்வத்தின் வாக்கினை கேட்க கேட்க மனதிற்குள் நம்பிக்கை பிறக்க வேண்டுமே தவிர சொன்னது எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி நம்பிக்கை இல்லாமல் நீ பேசிவிடக்கூடாது. உன் நம்பிக்கை சட்டென்று ஒரு நாள் எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். நம்பிக்கை இல்லாமல் நீ நடந்து கொண்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கைக்கு ஒருபொழுதும் என்னால் பொறுப்பேற்று கொள்ள முடியாது. என் பிள்ளைகள் என் கையை பிடித்து நடக்க விரும்பினால் நம்பிக்கையோடும் மனதில் நல்ல எண்ணங்களோடும் உண்மையோடும் என்னை தொடர்ந்து வர வேண்டும். இல்லை என்றால் என்னால் எந்த ஒரு காரியத்தையும் யாருக்கும் தெளிவாக செய்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்களும் திருப்பங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல காத்து கொண்டிருக்கும் பொழுது நீயோ நம்பிக்கை இல்லாமல் அதை விட்டுவிட்டால் அம்மா என்னதான் செய்ய முடியும்? என் பிள்ளையே, முடியும் அம்மா, நீ சொல்லிவிட்டாயல்லவா, நான் நிச்சயமாக என் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி காட்டுவேன்.
எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்க நினைக்க மாட்டேன். ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை முடிந்து விட்டதாக நான் எண்ண மாட்டேன். எப்பொழுதும் எனக்கு நன்மைகள் தான் நடக்கும் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். இனி வருகின்ற காலங்கள் எல்லாமும் என்னை வாழ வைக்கும் என்று நான் நம்புகிறேன் என்று என் பிள்ளை நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும். உன்னுடைய ராஜயோக ஜாதகத்தினால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே யோகம்தான். நீ தொலைத்ததை எல்லாம் மீட்டெடுத்து விடுவாய். உன்னை விட்டு விலகிச் சென்றது எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வரும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததையும் இனி கொடுக்கப் போவதையும் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். யாரெல்லாம் உன்னை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழப் போகின்றாய். அவர்கள் வாயடைத்து நிற்கத்தான் போகின்றார்கள். இனி வருவது அனைத்தும் உனக்கு மனநிறைவை கொடுக்கும். இனி இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டுத்தான் நீ செல்லப் போகின்றாய் என்பதனை மனதில் நிறுத்தி வை. உன்னோடு இருப்பது இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது உன்னை வாழ வைக்காமல் விட்டு விடுவேனா என்ன? என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.